வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வேலைவாய்ப்புத்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்த இணையவழி கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார். பணியில் சேரும் இளைஞர்கள் தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து பணியாற்ற வேண்டும் என தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து விவாதிக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் ஆறு வழிச்சாலை பணிகள் வரும் மே மாதத்திற்குள் முடிவடையும் என்று மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வேலைவாய்ப்புத்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்த இணையவழி கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார். பொருளாதாரம், புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்களில் முதலீடு ஆகியவை தொடர்பாக இந்த கருத்தரங்கில் பிரதமர் உரையாற்றவுள்ளார். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசு, தொழில்துறை, கல்வி நிறுவனங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் மூலம் பட்ஜெட் அறிவிப்புகளை சிறந்த முறையில் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் இன்றைய கருத்தரங்கில் விவாதிக்கப்படவுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நீடித்த வளர்ச்சி, தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, தொழிலாளர் நலன் போன்றவற்றில் கவனம் செலுத்துவது குறித்தும் இந்த கருத்தரங்கில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வளமான இந்தியா, பாதுகாப்பான கடற்கரை குறித்த மத்திய தொழில் பாதுகாப்புப் படை விழிப்புணர்வு சைக்கிளத்தான் நிகழ்ச்சியை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்திலிருந்து நாளை மறுநாள் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கவுள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தொழில் பாதுகாப்புப் படை ஐஜி திரு சரவணன், குஜராத் மாநிலம் லக்பத் கடற்கரை பகுதியிலிருந்து தொடங்கும் இந்த சைக்கிளத்தானில் தொழில் பாதுகாப்புப் படையைச் சேர்ந்த 14 வீராங்கனைகள் உட்பட 125 வீரர்கள் பங்கேற்பதாக கூறினார்.
சிஐஎஸ்எஃப்ல வந்து இந்த வருஷம் எங்களோட 56 ரைசிங் டேல மார்ச் 7th வந்து நாங்க அப்சர்வ் பண்ண போறோம் ஆர்டிசி தக்கோலத்துல. அந்த டயத்துல யூனியன் மினிஸ்டர் ஸ்ரீ அமித்ஷா வந்து கொடி அசைச்சு சைக்கிள் ரேலியை தொடங்கி வைக்க போறாரு. அங்க குஜராத்ல லக்பத் அப்படின்ற ஏரியால இருந்தும் அண்ட் பக்காலின்ற சொல்ற வெஸ்ட் பெங்கால் ஈஸ்டர்ன் ஏரியால இருந்தும் நாங்க 25 நாள் டிராவல் பண்றோம். மொத்தம் 6553 கிலோமீட்டர் கவர் பண்ணி வர்றோம். 125 பேர் ஜாயின் பண்றாங்க. நாங்க வெஸ்டர்ன் கோஸ்ட் பூராமே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ see Goa coast, Konkan coast, Malabar கோஸ்ட்ல இருந்து டச் பண்ணி கன்னியாகுமரி வர்றாங்க. அதே மாதிரி ஈஸ்டர்ன் சைடு பாத்தீங்கன்னா நம்ம West Bengal, Odisha and Coromandel coast, Cholamandal கடற்கரை வழியாக வந்து கன்னியாகுமரியில மார்ச் 31, 2025ல வந்து நாங்க கல்மினேட் ஆகிறோம். அந்த டைம் 31ஸ்ட்ல நாங்க ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண போறோங்க. இந்த சைக்கிளாத்தான் பண்றதோட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நேஷனல் செக்யூரிட்டி, அதை அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக, மக்களுக்கு முன்னாடி அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அந்த சேம் டைம்ல we want to create awareness about the drug free society.
பணியில் சேரும் இளைஞர்கள் தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து பணியாற்ற வேண்டுமென தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய மக்கள் தொடர்பு பயிற்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், உலக அளவில் தற்போது ஊடகத்துறை பெரும் மாற்றத்தை சந்தித்து வருவதாக கூறினார். அதற்கேற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த பயிற்சி நிறுவனம் அதிநவீன வசதிகளுடன் உலகத்தரம் வாய்ந்ததாக மேம்படுத்தப்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து விவாதிக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பங்கேற்க தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சிகள் உட்பட சுமார் 40 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவைத் தொகுதிகள் மறுவரையறை செய்வது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. சிறுபான்மையினர் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வக்பு வாரியம் சார்பில் சென்னையில் நேற்று நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், திமுக ஆட்சிக் காலத்தில்தான் மிலாது நபிக்கு அரசு விடுமுறை விடப்பட்டதாக கூறினார். உருது மொழி பேசும் இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டதுடன் சென்னையில் உருது அகாடமி தொடங்கப்பட்டதையும் திரு உதயநிதி ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. கிழக்கு கடற்கரை சாலையில் சென்னை கொட்டிவாக்கம் முதல் அக்கரை வரையிலான 6 வழி சாலைப் பணிகள் வரும் மே மாதத்திற்குள் முடிவடையும் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று இந்த சாலைப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சாலை விரிவாக்கத்திற்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்த 1000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த வழித்தடத்தில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த உயர்மட்ட சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நீலாங்கரை துரைப்பாக்கம் இடையே புதிதாக அமைக்கப்படும் சாலையில் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டவுடன் பணிகள் தொடங்கும் என்று திரு எ.வ. வேலு கூறினார். தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு வேளாண் துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கென பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள உழவர் செயலி மற்றும் tnagribudget2025@gmail.com என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஆண்டிற்கான மாநில அரசின் வேளாண் பட்ஜெட் இம்மாதம் 15ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைவாச ஸ்தலங்களில் சுற்றுலா வாகனங்கள் வருகையை கட்டுப்படுத்த மின்சார பேருந்துகள் மற்றும் கண்ணாடி பேருந்துகளை இயக்குவது குறித்து பரிசீலிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆலோசனை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார், திரு பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு, சுற்றுலா வாகனங்கள் குறித்த ஐஐடி மற்றும் ஐஐஎம் ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படும் வரை குறைந்தபட்சமாக எத்தனை சுற்றுலா வாகனங்களை அனுமதிப்பது என்பது குறித்து வரும் 13ஆம் தேதி அரசு தலைமை வழக்கறிஞர் விளக்கமளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. கிறிஸ்தவர்களின் தவக்காலமான சாம்பல் புதன் இன்று தொடங்குகிறது. 40 நாட்கள் நடைபெறும் இந்த தவக்காலத்தின் போது தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெறவுள்ளது. இதன் நிறைவாக இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த தினம் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடப்படும்.
பெண்களை வேளாண் தொழில் முனைவோராக உருவாக்கும் நோக்கில் மத்திய அரசு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வேளாண் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சியின் மூலம் சேலம் மாவட்டத்தில் 75% பெண் தொழில் முனைவோர் உருவாகியிருப்பதாக தேசிய வேளாண் விரிவாக்க மேலாண்மை நிறுவனத்தின் முதன்மை தொடர்பு அலுவலர் திருமதி பூங்கொடி பிரபு எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நபார்டு மற்றும் மேனேஜருடைய நிதியுதவியோட வந்து நிறைய விதமான தொழில் மேம்பாட்டு பயிற்சிகளோட கொடுத்து அவங்களுக்கு PMFME, PMEGP கன்வர்ஜென்ஸோட வங்கி நிதியுதவியோட சப்போர்ட் பண்ணி அவங்களையும் நம்ம தொழில் முனைவோரா மாத்திட்டு வரோம். பெண்கள் வந்து படிச்சாங்க அப்படின்னா அந்த குடும்பமே முன்னேறும்னு சொல்ற மாதிரி ஒரு ஊர்ல ஒரு பெண் தொழில் முனைவோர் ஒரு தொழிலை பண்றாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு தாய்மைக்கு ஈடா வந்து அந்த தொழிலை வந்து எடுத்துட்டு போவாங்க. அப்போ ஒரு தொழிலை பண்ணும்போது அதை வந்து எந்த அளவுக்கு தாய்மை உணர்வோட அந்த விவசாயத்துல வந்து இறங்கி ஒரு சர்வீஸை கொடுக்கும்போது உண்மையாலுமே விவசாயிகளுக்கு தேவையான சர்வீஸ் மட்டும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அதை போய் ரீச் ஆகும். கண்டிப்பா அவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே நல்லா இருப்பாங்க.
இருவரிச் செய்திகள். ரஷ்யாவுடனான போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரைப்பகுதியில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய கமாண்டர் கொல்லப்பட்டார். காசா மறுசீரமைப்புக்கான எகிப்தின் ஆலோசனையை அரபு நாடுகளின் தலைவர்கள் ஏற்றுக் கொண்டுள்ளனர். வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி நாளை மறுநாள் ரஷ்யா செல்கிறார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி மகளிருக்கான மாதிரி கிராம பஞ்சாயத்து நிகழ்ச்சி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. பிரயாக்ராஜில் நடைபெற்ற கும்பமேளாவின்போது புதுதில்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட நெரிசல் தொடர்பாக தில்லி ரயில்வே கோட்ட மேலாளர், ரயில்வே பாதுகாப்புப் படை உதவி ஆணையர் உள்ளிட்ட 5 உயரதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கிண்ணாளம்பட்டியில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சீர்வரிசைப் பொருட்களை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சுற்றுலா வளாகத்தில் 23 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மேம்பாட்டுப் பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் நேற்று ஆய்வு செய்தார். பிளாஸ்டிக் கப் மூலம் இட்லி தயாரிக்கப்படுவதாக வெளியான செய்தியை அடுத்து ஈரோட்டில் உணவுக் கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை மேற்கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் மாசி மாத தேர் திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. துபாயில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா 49.3 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 264 ரன் எடுத்தது. 265 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்தியா 48.1 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 267 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இன்று தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி லாகூரில் பிற்பகல் மணி 2:30க்கு தொடங்குகிறது. குருகிராம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா, வைதேகி சௌத்ரி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
நேற்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 4-6, 7-6, 10-3 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் பிரிஸ்கா மேட்லின், ஜப்பானின் யமாசாக்கி இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வேலைவாய்ப்புத்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்த இணையவழி கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார். பணியில் சேரும் இளைஞர்கள் தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து பணியாற்ற வேண்டும் என தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து விவாதிக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் ஆறு வழிச்சாலைப் பணிகள் வரும் மே மாதத்திற்குள் முடிவடையும் என்று மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.